يا الله، يا رحمن، يا رحيم، يا كريم، يا غفار، يا حنان، يا منان، يا لطيف.
العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களை பற்றி பேசுகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிற்குமான அழகிய முன்மாதிரி இருக்குதுங்கிறான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்குமான தீர்வு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில இருக்குது. நாம் தீர்வை தேடி நபியை நாடி சென்றால் நம்முடைய வாழ்க்கை உலகத்திலும் மறுமையிலும் சிறப்பானதாக இருக்கும். அப்ப தீர்வை நபியிடம் தேடாமல் வேறு ஏதாவது ஒன்றில் நாம் தேடினால் அது நஷ்டத்தை தரும். இப்ப நீங்க இன்னைக்கு படிச்சிருக்கலாம், கேரளால ஒரு 18 வயசான பெண், இளம் பெண், அவங்க கொஞ்சம் குண்டா இருந்திருக்கிறாங்க. உடம்பு பருத்து போச்சு. அதனால அதை கொஞ்சம் ஒல்லி ஆக்கணும். அதுக்காக உணவுல கொஞ்சம் டயட், கொஞ்சம் இறுக்கத்தை உண்டாக்கணும். இந்த உடம்பை குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யூடியூப்ல அடிச்சு பார்த்துருக்காங்க. யூடியூப்ல அடிச்சு பார்த்தா சாப்பிடாம தண்ணி மட்டும் குடிச்சா, இந்த தண்ணீருங்கிறது தான் பெரிய உணவு, தண்ணீர்ல அது இருக்கு இது இருக்குது, அதனால எந்த உணவும் தேவையில்லை, நீங்க ஒரு நாளைக்கு இத்தனை லிட்டர் தண்ணி இப்படி இப்படி குடிச்சீங்கன்னா போதும் அப்படின்னு சோசியல் மீடியால ஒரு குழு இருக்குது. அவங்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்பி ஏறத்தாழ ஒரு 1.5 வருஷமா தண்ணீர் மட்டும்தான் அந்த அம்மாவுடைய ஆகாரம். அப்படி குடிச்சிட்டே வந்த அந்த பொண்ணு இன்னைக்கு மூத்தா போயிடுச்சு. வயசு 18. அப்ப இந்த 18 வயது பெண் தன்னுடைய உடலினுடைய எடையை குறைக்கிறதுக்கு யூடியூப்பை போய் நாடினதுனால அவங்களுடைய உடம்பு குறைஞ்சி, மருத்துவர்கள் சொல்றாங்க தண்ணீர் மட்டுமே குடிச்சதுனால அந்த பாடியில பசியினுடைய உணர்வு இல்லாம போயிடுச்சு, உடம்புல பசிங்கிறதே இல்லாம போயிடுச்சு. இது ஒரு வியாதி. இந்த வியாதி வந்துட்டா மரணத்தை தவிர இதுக்கு தீர்வே கிடையாது. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவுக்கென்று ஒரு வழிமுறையை உருவாக்கி தந்தாங்க.
சாப்பிடாம இருக்கிறவங்களை பார்த்து சத்தம் போட்டாங்க, அதிகமா சாப்பிட்றவங்களையும் சத்தம் போட்டாங்க. இந்த ரெண்டுக்கு மத்தியில ஒரு நடுநிலையான உணவு கண்ட்ரோல் ஒரு அமைப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குனாங்க. இஸ்லாத்துல எல்லா துறைகளுக்கும் ஒழுக்கம் உண்டு. அதுல சாப்பாடுக்குன்னு ஒரு தனி ஒழுக்கத்தை நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவார்கள். எல்லா ஹதீஸ் கிதாபுகள்லையுமே ஆதாபு தஆம், உணவினுடைய ஒழுக்கம் அப்படின்னு ஒரு பாடம் உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளோட சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த சாப்பாட்டினுடைய நேரத்துல ஒரு சிறுவரும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறார். அந்த சிறுவர்கள் சாப்பிடும்போது என்ன பண்ணுவாங்க, சட்டையை போட்டு அலம்புவாங்க, அங்க கையை விட்டு இங்க கையை விட்டு. இது சில நேரங்கள்ல சில பெரிய மனிதர்களும் கூட செய்வது உண்டு. இதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல் மிம்மா எலீக்க, பக்கத்துல இருக்கிறத சாப்பிடுனாங்க. முதல்ல தட்டையில உன் கைக்கு முன்னால என்ன இருக்குதோ, தட்டையினுடைய ஓரத்துல என்ன இருக்குதோ அதை சாப்பிடு. எடுத்த உடனே கைய தட்டையினுடைய நடுப்பகுதியிலேயோ அந்த பகுதியிலேயோ விடாத. ஏன்னா அந்த நடுப்பகுதியில அல்லாஹ்வுடைய பரக்கத்து இறங்கிட்டு இருக்குது. அதனால ஓரத்துல இருந்து சாப்பிடு. ஓரத்துல இருந்து சாப்பிட்டா மன ரீதியில பார்க்கும்போது ஒரு அழகு இருக்கும். அந்த சாப்பாடு கோழி கிளறுன குப்பை மாதிரி இல்லாம அந்த சாப்பாட்டினுடைய தட்டு ஒரு அழகா இருக்கணும். அந்த சாப்பிடுற விதம் அழகா இருக்கணும். அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குது. அல்லாஹ் அழகன், அவன் அழகை விரும்புறான், எல்லாத்துலயும் அழகை விரும்புறான். உணவு உண்ணும் போதும் கூட அதை முன்னால இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 விரல்களை உண்பதற்கு பயன்படுத்துவார்கள். சஹாபிகள் சொல்றாங்க, 3 விரல்ல தான் உணவை எடுப்பாங்க. அந்த 3 விரல்ல உணவை எடுத்து வாய்க்கு உள்ளால் வைத்து நன்றாக மென்று சாப்பிடுகிற பழக்கம் நபியிடத்தில் இருந்தது. இன்னைக்கு மருத்துவர்கள்ட்ட எனக்கு ஜீரணமாக மாட்டேங்குது, இந்த ஜீரண பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குது, அஜீரணமாகுது, அதுக்கு என்ன வழின்னு சொல்லும் போது மருத்துவர்கள் சாதாரணமா சொல்ற விஷயமே, நல்லா சவைச்சு சாப்பிடுங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க, உங்களுடைய வயசுக்கு இனிமேல் கல்லை போட்டா கரையிற வயசெல்லாம் தாண்டி போச்சு, எதை போட்டாலும் மென்று சாப்பிடுங்கம்பாங்க. ஏன் மென்று சாப்பிடணும்? அப்படி உணவை வாயில வைத்து மெல்லுகிற போது நம்முடைய உமிழ்நீர் அதிகமாக சுரக்குது. அந்த உமிழ்நீர் உணவோட கலந்து, அந்த உமிழ்நீரோடு கலந்த உணவு இரைப்பைக்கு செல்கிற போது, இரைப்பையில் இருக்கக்கூடிய ஒரு திரவத்தோடு அது சேருகிற போது சீக்கிரமாக அது ஜீரணத்தை உண்டாக்குது, ஜீரண சக்தியை உண்டாக்குது என்று இன்றைக்கு அறிவியல் உலகம் சொல்லுது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மென்று சாப்பிடுங்கள், மெதுவாக சாப்பிடுங்கள், அழகாக சாப்பிடுங்கள், கால் வயிறு நிறைந்தவுடன் தட்டையிலிருந்து எழுந்து விடுங்கள், உங்களுடைய மூச்சுக்கென்று ஒரு இடத்தை உடம்பில் எப்போதும் வையுங்கள், நல்ல மூக்கு முட்டை தின்னுட்டேன் அதுல ஒரு ஏப்பம் வர்றதுக்கு துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுங்கள்லாம் சமுதாயத்துல இருக்காங்கல்ல, அந்த நிலை வேணாம், அது ரொம்ப ஆபத்தானது என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
உட்கார்ந்துருக்காங்க. கூட்டத்துல ஒரு சஹாபி ஏப்பம் விட்டாங்க. நிறைய சில பேர் நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டு ஒரு பெரிய ஏப்பம் விடுவாங்கல்ல, அதுபோல ஒரு பெரிய ஏப்பம் விட்டாங்க. ஏப்பம் விட்ட உடனே அந்த சஹாபியை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அக்சிர் மின் ஜுஷா இக்க, உன் ஏப்பத்தை குறைச்சிக்கன்னாங்க. இது ரொம்ப மோசம், இந்த ஏப்பத்தை குறைச்சிக்க. ஏன்னா இன்ன அத்வல நாசி ஜியா அன் யௌமல் கியாமா அக்ஸருகும் ஷபஅன் ஃபித் துன்யா. மறுமையில யாரு ரொம்ப பசியா இருப்பாங்கன்னா உலகத்துல யாரு வயிறு முட்டை தின்னாங்களோ இவங்க மறுமையில பசியா இருப்பாங்க. அதனால பசிங்கிறது உடம்புக்கு ஒரு தேவையான ஒண்ணு. அதனால வயிறை 3 பங்கா போட்டு சொல்றா, 3 பங்கா போட்டு ஒரு பங்குல உணவும் ஒரு பங்குல தண்ணீரும் மறுபங்க காற்றுக்காக மூச்சுக்காகவும் நீங்க விட்டுட்டீங்கன்னா ஆயுள் முழுக்க ஆரோக்கியமாக வாழலாம்ங்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உணவினுடைய பழக்கத்தையும் உடம்பினுடைய ஆரோக்கியத்தையும் பேணுவதற்காக தான் அல்லாஹ் ரமதானையே தந்தான். ஒரு காலம் இருந்தது, ரமதான் முஸ்லிம் சமூகத்தினுடைய சிக்கனத்திற்கான மாதம். அந்த 12 மாதங்கள்ல 11 மாதங்களுடைய செலவை விட ரமதானுடைய செலவு சுருக்கமா இருக்கும், ரொம்ப ரொம்ப சுருக்கமா இருக்கும். இதுதான் முஸ்லிம் சமூகத்தினுடைய ஆரம்ப காலம். ஆனா இன்னைக்கு 11 மாதத்துல இல்லாத செலவு எங்க வந்து நிக்குது? 12வது மாதத்துல வந்து நிக்குது. இந்த 12வது மாதம் ரமதான் மாதம் தான் ஓவரா செலவு பண்ணக்கூடிய ஒரு மாதம். நோன்பு திறக்கிற நேரத்துல அல்லது சஹரினுடைய நேரத்துல ரொம்ப தேவையில்லாத வேஸ்டேஜ் ரொம்ப ரொம்ப உபரியாக செஞ்சு அது வேஸ்ட் ஆகக்கூடிய ரமதான்ல நல்லமல் செஞ்சா நன்மை கூட மாதிரி பாவம் செஞ்சாலும் தீமை கூட தான், தீமை செஞ்சா பாவம் கூட தான். ரமதான்ல ஒரு பருக்க சோறு வேஸ்டா போச்சு அப்படின்னா அது மற்ற மாதங்களை விட பாவத்தில் மிக பயங்கரமானதாக அல்லாட்ட மாறும். நாம சமீபத்தில் பேப்பர்ல பாக்குறோம், வாட்ஸ்அப்ல பாக்குறோம், ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி. அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில 2000 3000 பேர் கலந்துக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னால அங்க இருந்த நிருபர்கள், போட்டோகிராபர்கள் அங்கு வழங்கப்பட்ட பிரியாணி பொட்டணங்கள் மக்கள் மிதிக்கக்கூடிய இடங்கள்லையும் குப்பத்தொட்டிகள்லையும் ஆயிரக்கணக்கில் கிடக்குது. அந்த ஆயிரக்கணக்கான பிரியாணி பொட்டணங்களை கவர் பண்ணி அவங்க ரிலே பண்றாங்க. இவ்வளவு உணவு முஸ்லிம்கள் கலந்து கொண்ட ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியில் வீணடிக்கப்படுகிறது. இது சோசியல் மீடியால அது மீடியாக்கள் தலையங்கமாக வருது. முஸ்லிம்கள் என்றால் ஒழுக்கமானவர்கள், உணவை மதிக்கக்கூடியவர்கள். இந்த உலகத்துல யாருமே உணவுக்கு அன்ன முகம்மதுன்னு பெயர் வச்சது கிடையாது. இந்த முஸ்லிம் சமூகம் மட்டும்தான் உணவுக்கு பேரு அன்ன முகம்மதுன்னாங்க. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயரோடு சேர்க்கப்பட்டு அந்த அளவிற்கு கண்ணியமான ஒரு பொருளாக உணவை பார்த்த சமுதாயம் இந்த சமுதாயம். ஆனா இன்னைக்கு என்ன ஆகுது? வீணடிக்கப்படுது. அதுபோல நாம பார்க்கிறோம் நம்முடைய ஊர்கள்ல நடைமுறையில சஹர் விருந்து.
இன்னைக்கு இந்த தெருவுல, நாளைக்கு அந்த தெருவுல, இந்த தெருவுல மீன்கறி, அந்த தெருவுல இறைச்சி, இந்த தெருவுல மந்தி, தின்னு எல்லாருக்கும் தொந்தி. இப்ப ரமதான் ஒவ்வொரு தெருக்களிலும் மிக பயங்கரமான முறையில் ஆடம்பரமான செலவுகள். என்னைக்காவது ஒரு ரமதான்ல நம்முடைய பிள்ளைகள் ஒரு பெரிய நூலகத்தை உருவாக்கி அந்த நூலகத்துல எல்லா நாட்டு அறிஞர்களும் எழுதிய நூல்களை கொண்டு வந்து வச்சு, அது இஸ்லாமிய அல்லது மற்ற உலக இந்திய வரலாறு சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, அரசியல் சம்பந்தப்பட்ட நூல்கள் அடுக்கப்பட்டு நம்முடைய ஊர்ல இவ்வளவு ஒரு பெரிய நூலகம் இருக்குது என்கிற பெருமை தமிழகம் முழுக்க பரவுமேயானால் அது முஸ்லிம் சமூகத்திற்கு கிடைத்த வெற்றி, அது ஒரு மகத்தான வெற்றி. அல்லது படிக்க முடியாமல் தவிக்கக்கூடிய ஏழை மாணவர்களை ஒரு தெருவுல அல்லது ஒரு ஊர்ல ஒரு 2-3 மாணவர்களை தத்தெடுத்து ரமதானுடைய பரக்கத்தை கொண்டு இவர்களுக்கான எல்லா காரியங்களையும் நான் செய்யறேன் என்று முஸ்லிம் சமூகம் முன்னெடுத்து வருமேயானால் அது முஸ்லிம் சமூகத்துக்கான வெற்றி. அது இல்லாம வெறுமன சாதாரணமா ஒரு 2 கொஞ்சோண்டு சாப்பிட போறோம் சகர்ல, அவ்வளவுதான், அதுக்கு மேல எந்த மாற்றமும் அங்க வரப்போறதில்லை. அந்த உணவுக்காக ஆயிரக்கணக்கான பொருளாதாரம் வீணடிக்கப்படுகிறது. ஒரு 10 வருடத்திற்கு முன்னால் பெங்களூர்ல VT ராஜசேகர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தலித் வாய்ஸ்னு ஒரு புக் எழுதி வெளியிட்டு இருந்தார், மாத இதழ். அது அந்த மாத இதழில் இந்த முஸ்லிம் சமூகத்தின் மேல ரொம்ப அக்கறை கொண்டவர். அவர் எழுதும்போது ஒரு இடத்துல எழுதியிருந்தாரு, இந்த முஸ்லிம் சமூகம் திருமணத்திலையும் விருந்து உபசாரங்கள்லையும் செலவழிக்கக்கூடிய பணத்தை மிச்சப்படுத்தினவர்களால் அந்த மிச்சப்படுத்தி அதை கல்வி, மருத்துவம் சார்ந்த துறைகளுக்கு செலவழிப்பார்களே ஆனால் இந்த சமூகத்தை விட உலகத்துல மேலான ஒரு சமூகத்தை பார்க்க முடியாது. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில முஸ்லிம் சமூகம் திருமண விருந்துகளுக்காகவே தன்னுடைய பெரும்பாலான பொருளாதாரத்தை நாசமாக்கிட்டு இருக்குதுன்னு அவர் வருத்தத்தோட எழுதியிருந்தார். அப்ப பொருளாதாரம் எங்க செலவழிக்கப்படணும் அப்படிங்கிறதும் விஷயம் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. அப்படி வஃபாத்தான பின்னால உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுல இருந்து பள்ளிக்கு வர்றாங்க. வந்து அசர் தொழுதுட்டு வீட்டுக்கு போறாங்க. அப்படி வீட்டுக்கு போகும்போது ஒரு சில சஹாபிகள் ஒரு முழு ஆட்டை பொரிச்சு ஜகன்ல வச்சிருக்கிறாங்க, வச்சு சாப்பிடுறாங்க அசருக்கு பின்னால. ஹஜ்ரத் உஸ்மானை பார்த்த உடனே வாங்களேன் ஒரு வாய் சாப்பிட்டு போலான்னாங்க. ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மறுத்துட்டாங்க. ரொம்ப வலுக்கட்டாயமா சொன்ன உடனே ஹஜ்ரத் உஸ்மான் அந்த டேபிள்ல வந்து உட்கார்ந்தாங்க. தரையில உட்கார்ந்து ஜகன்ல அந்த இறைச்சியை பார்த்தாங்க, முழு ஆடு. பார்த்த உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
கூட அழைச்சவங்க கேட்டாங்க, சாப்பிட தான் கூப்பிட்டோம், ஏன் அழுறீங்கன்னு கேட்டாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் தான் சொல்ல, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்துக்கு பின்னால நம்மள்ட்ட ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத பிதஅத் இதுதான். ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு பின்னால நம்மள்ட்ட ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத பிதஅத் இதுதான். என்னைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு முழு ஆட்டை பொரிச்சு நாம அசருக்கு பின்னால 4 பேர் உட்கார்ந்து சாப்பிட்டோம் சொல்லுங்க? இல்லையே. பெருமானாருடைய காலத்துக்கு பின்னால ஏற்பட்ட பிதஅத்துகள்ல பெரிய பிதஅத்தே இதுதான் அப்படின்னு. இப்ப அந்த அளவுக்கு பிதஅத்து, உணவை தேவைக்கு அதிகமாக உண்பது பிதஅத் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. தேவைக்காக உண்றதை ரசூலுல்லாஹ் வெறுக்கவே இல்லை. இந்த உலகத்துல ஒரு மனுஷனை படைக்கிறதுக்கு முன்னாலேயே, என்ன படைக்கிறதுக்கு 70,000 வருஷத்துக்கு முன்னால எனக்கான உணவை அல்லாஹ் படைச்சிட்டான். என்னுடைய 70,000 வருடங்களுக்கு முன்னால எனக்கு என்ன உணவு என்பதை அல்லாஹ் முடிச்சிட்டான், முடிவு பண்ணிட்டான், படைச்சிட்டான், அதை நிர்ணயம் பண்ணிட்டான். அப்ப உணவு எனக்குன்னு உள்ள உணவு இருக்கதான் செய்யுது. அந்த உணவினுடைய ஒரு பருக்க மிச்சம் இருக்க எனக்கு மரணம் வராது. ஆனால் என்னுடைய உணவு காலியான பின்னால் ஒரு பருக்க உணவு கூட என்னுடைய வாய்க்குள்ள போகாது. இது அல்லாஹ்வுடைய நீதி. நமக்கென்று எழுதப்பட்ட அத்தனை வகையான உணவுகளையும் நாம் உண்டுதான் ஆகணும். சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு காய்கறி பிடிக்கவே பிடிக்காது, வெஜிடேரியன் பிடிக்கவே பிடிக்காது, நான்வெஜ்ஜாக தான் சாப்பிடுவாங்க. பேசும்போது அப்படியே சொல்லுவாங்க, நமக்கு அந்த வாசனை இல்லைன்னா சோறு இறங்காதும்பாங்க. அப்படியே பழகி இருப்பாங்க. உண்மைதான். அவருக்கு ஒரு 70 வயசு அல்லாஹ் நிர்ணயம் பண்ணியிருக்கான்னு வச்சுங்களேன். 70 வயசு, அதுல அவருக்குன்னு அல்லாஹ் சில உணவுகளை நிர்ணயிச்சிருப்பான். 50 கிலோ கோழி, 50 கிலோ ஆடு, 10 கிலோ மீன், ஒரு 2 கிலோ கேரட்டு, ஒரு 5 கிலோ வெண்டைக்காய், ஒரு 10 கிலோ கத்திரிக்காய், ஒரு 10 கிலோ வாழைக்காய் அல்லாஹ் நிர்ணயம் பண்ணியிருப்பான். இந்த ஆளு காய்கறி எதையுமே தொடரல, ஃபுல்லா 40 வயசுல கறியை தின்னு முடிச்சிட்டாரு. அவருக்கு நிர்ணயிக்கப்பட்ட கறியெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப அல்லாஹ் வேற வழி இல்லை, ஒரு உடம்புல ஒரு பெரிய வியாதி வந்துடும். உடனே டாக்டர்கிட்ட போவார். அவர் எல்லாம் செக் பண்ணிட்டு சொல்லுவாரு, நீங்க காய்கறியை தவிர எதையும் தொடக்கூடாது, நீங்க மட்டன் தொட்டீங்கன்னா மேட்ரு ஓவர்ன்றுவார். உடனே என்ன பண்ணிடுவாரு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கேரட்டு. ஏன்னா அல்லாஹ் எழுதுனது மிச்சம் இருக்குது, அதை சாப்பிடாம அந்த ஆள் போக முடியாது, சாப்பிட்டுதான் ஆகணும். அப்போ ஒரு சரிவிகித உணவு, எல்லா உணவுகளினுடைய சரிவிகித அளவு உடம்புக்கு உள்ள செல்லுமையானால் அது ஒரு நோய் எதிர்ப்பை உண்டாக்குது, உடம்புக்கு ஆரோக்கியத்தை உண்டாக்குது. ஒரு உணவை மட்டும் விரும்பாம எல்லாவற்றையும் சரிநிகராக உள்ள அனுப்புகிற போது அவர் வாழ்க்கை முழுக்க ஆரோக்கியமானவராக இருக்கிறார். நான் நிறைவுக்கு வர்றேன். ரசூலுல்லாஹ்வுடைய காலம்.
1,24,000 பேர் இருக்கிறாங்க. அதுல எகிப்தில இருந்து ஒரு வைத்தியர் மதீனாவுக்கு வந்தார். எகிப்தினுடைய மன்னர் முக்காக்கீசு சில அன்பளிப்பு பொருள்களை எல்லாம் அனுப்புனார். அதுல ஒரு ஆள் ஒரு டாக்டர், ஒரு வைத்தியர், ராஜ வைத்தியர், மன்னருக்கு வைத்தியம் பார்க்கிற வைத்தியர். அவர் மதீனாவுக்கு வந்துட்டார். ரசூலாட்ட வந்து நான் என்ன பண்ணணும்னு கேட்டார். ரசூலா சொன்னாங்க, பள்ளியில உட்காரு, யாராவது உடம்பு சரியில்லாம வந்தா ட்ரீட்மெண்ட் பண்ணுன்னாங்க. அவரு உட்கார்ந்தார். ஒரு 40 நாள் உட்கார்ந்தார். 40 நாள் முடிஞ்ச பின்னால அந்த வைத்தியர் ரசூலாட்ட வந்தாரு, நான் ஊருக்கு போறேன், என்னை அனுப்பிடுங்கன்னாரு. தயவு செய்து என்னை ஊருக்கு அனுப்பிடுங்கன்னாங்க. ரசூலா கேட்டாங்க, ஏன் தான்னாங்க. ஒரு ஆளு கூட உடம்பு சரியில்லைன்னு வரமாட்டேங்கிறாங்களா, யாராவது தலைவலி, வயிற்று வலி, வாந்தி வர்ற மாதிரி இருக்கு, ஏதாவது சொன்னாதானே நான் வைத்தியம் சொல்ல முடியும். நோயாளி இல்லாத ஊர்ல டாக்டருக்கு என்ன வேலை, அதனால நான் ஊருக்கு போறேன் அப்படின்னு அவன ரசூல்லா சிரிச்சுக்கிட்டே போயிட்டு வாத்தா, சந்தோஷமா போனாங்க. அப்ப அவரு கேட்டாரு, போறது இருக்கட்டும், இந்த முஸ்லிம்களுக்கு ஏன் நோய் வர மாட்டேங்குது அதை மட்டும் சொல்லுங்கன்னாங்க. யாருக்குமே உடம்பு சரியில்லாம ஆக மாட்டேங்குது, எல்லாம் ஆரோக்கியமா இருக்கு, மதீனால நோயாளிகள் இல்லாத மதீனா உருவாகி இருக்குது, இதுக்கு என்ன காரணம்னு கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேற ஒண்ணும் இல்லத்தா, என் பிள்ளைங்க பசிச்சாதான் சாப்பிடுவாங்க, இதான் முதல் விஷயம். என் பிள்ளைங்க பசிச்சாதான் சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நம்முடைய பழக்கம் என்ன, சாப்பிட்டுட்டு ஒரு வீட்டுக்கு போறோம், உடனே ஏதாவது கொண்டு வைக்கிறாங்க, வேணான்னு சொன்னா துமுறு, ஓவர் துமுறு. இப்போ அவர் முன்ன மாதிரி இல்லை, ஒரு மாதிரி ஆயிட்டாரு, கெத்து, சாப்பிட மாட்டேங்கிறான், ஏன் ஒரு வாய் தின்னா என்ன? அப்ப அந்த ஒரு வற்புறுத்தலுக்கு கட்டுப்பட்டு பசி இல்லைன்னாலும் அதை சாப்பிட்டு ஆகணும். அப்படி சாப்பிடுறது தான் நாகரிகம்னு நினைக்கிறாங்க. யாரும் ஒரு மனிதனுடைய விஷயம் முன்வைக்கப்படுகிற போது அதை ஏத்துக்கிற மனநிலையில இல்லை. என் வீட்டுக்கு வந்து வேணும்னே அந்த ஆள் சாப்பிட மாட்டான், இதுக்கு பயந்து அவர் சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் உண்டாகுது. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் பிள்ளைங்க பசி வந்தாதான் சாப்பிடவே உட்காருவாங்க. ஜகன் சாப்பாடு தட்டையிலிருந்து எழும்பும் போதும் பசியோட எழும்பிடுவாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பசி வந்தாதான் உட்காருவாங்க, எழும்பும் போதும் பசியோட எழும்பிடுவாங்க. அந்த உணவுல இவங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கிறதுனால இந்த பிள்ளைங்களுக்கு வியாதி வரலன்னா. இந்த உலகத்துல வியாதி இல்லாத ஒரு உம்மத்தை உருவாக்கியவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நம்முடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. தஞ்சாவூர் போனோம்னா ஆஸ்பத்திரியை பாருங்க, எல்லா ஹாஸ்பிட்டலும் நம்மளை நம்பி தானே கட்டி வச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் என்ன காரணம்? நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த ரோல் மாடல், அவங்க காட்டி தந்த உணவு பழக்க வழக்கத்திலிருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததனுடைய விளைவு பெரும் சோதனைகளை கொண்டு அல்லாஹ் சோதிக்கிறான். எல்லாவற்றிற்குமான தீர்வு நபியிடத்தில் இருக்குது. அந்த நபியை பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி அஹ்லில் பைத் வஸல்லிம் வஸல்லி அலா ஜமீஇல் அன்பியாஇ வல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.